ரேஷன் கடையில் பினாயில், உப்பு போன்ற பொருட்களை வந்து கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி சில கட்டாயப்படுத்தி விற்பனை பண்ணுறாங்க. அது வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னா கட்டாயம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். ரேஷன் கடையில் வந்து அரசாங்கம் மானிய விலையில் கொடுக்குற பொருட்களான அரிசி, பருப்பு, பாம் ஆயில், சில காடுகளுக்கு வந்து மண்ணெண்ணெய் உண்டு. அதை கவர்மெண்ட் நிர்ணயித்திருக்கிற பொருட்களை விட எக்ஸ்ட்ரா வந்து பொருட்களை வந்து கட்டாயப்படுத்தி விற்கிறாங்க. அந்த பொருட்கள் வாங்கினா தான் மானிய விலையில் அரசாங்கம் நிர்ணயித்திருக்கிற பொருட்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அது வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னா கட்டாயம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் ஊரில் நாங்கள் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளத்தில் எங்கள் ஊர் கடையில் வந்து இதே பிரச்சனை வந்தது. பொருட்களை வந்து கட்டாயம் வாங்கணும்னு சொல்லி அவங்க வந்து எங்களை கட்டாயப்படுத்துகிறாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம வாங்குற பொருட்கள்லேருந்து அந்த பொருளுக்கு எக்ஸ்ட்ரா ரூபாய் கொடுத்து வாங்கணும். அப்படி வாங்கும்போது வந்து இந்த பொருட்களை வாங்கணுமா வேண்டாமான்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தாசில்தார், அதாவது ஒவ்வொரு தாலுகாக்கும் வட்ட வழங்கல் அதிகாரின்னு இருப்பாங்க. அந்த தாசில்தாருக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இந்த மாதிரி கேட்குறோம், நம்ம பொருட்களை வந்து விற்பனை பண்ணுதாங்க, அந்த பொருட்களை வாங்கணுமா வேண்டாமா, கட்டாயமாக வாங்கணுமா வேண்டாமான்னு கேட்கும்போது கட்டாயம் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தாசில்தார் வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. அது மேண்டட்ரி not mandatory, mandatory கிடையாது, ஆப்ஷனல் தான். தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கிடலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். நீங்கள் அதை வந்து யாரும் கட்டாயப்படுத்தவும் கூடாது, நீங்கள் வாங்கணும்னு கட்டாயம் அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதற்குரிய ஆதாரங்கள் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். அரசாங்க மானிய விலைக்கு உட்படாத பொருட்கள் இவைகள். இப்படி பொருட்களை விற்பனை செய்யும்போது நம்ம எத்தகைய நடைமுறை பின்பற்றலாம்? ஒவ்வொரு கடையிலையும் வந்து புகார் எண்கள்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கோம். அந்த புகார் எண்களை கூப்பிட்டு நம்ம வந்து தகவல் தெரிவிக்கலாம். இந்த மாதிரி பொருட்களை வந்து எங்களை வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பொருட்களை வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்ட்டு. அப்படி அவங்க நம்ம புகார் தெரிவிக்கும் போது அவங்க அந்த அதுக்கு மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நம்ம அதே புகாரை வந்து எழுத்துப்பூர்வமாக நம்ம வந்து தாசில்தாருக்கோ கலெக்டருக்கோ நம்ம வந்து அனுப்பலாம். அதில் வந்து அவங்க கட்டாயம் அந்த கடைகள் மேலே வந்து நிச்சயம் நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னொரு காரியம் வந்து சிறுவர்கள், அதாவது பிலோ 18 மேஜர் ஆகாத பிள்ளைகள் வந்து பொருள் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கடையில் வந்து அதை வந்து நிர்பந்திக்காங்க. நீங்கள் வந்து பொருள் வாங்கக்கூடாது, பேரண்ட்ஸ் தான் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எந்த கவர்மெண்ட் ஜீவோவும் கிடையாது, அவங்களுடைய வந்து ரூல்லையும் அப்படி கிடையாது. இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நாங்கள் வசிக்கிற இடத்துல உள்ள கடையில் வரும்போது ஒரு 8 வயசு பையன் போய் வாங்குறான். அவன் தான் ரெகுலராக வாங்கிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து கிடையாது, நீ கொடுக்க முடியாது, உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் நேரடியாக அந்த கடைக்கு போகிறேன். கடைக்கு போயிட்டு கடையில் வந்து கேட்குறேன். கேட்டுட்டு ஆமாம் அப்படி எதுவும் ஜியோ இருக்குதான்னு கேட்குறேன். ஆமாம் ஜியோ இருக்குதுன்னு சொல்லி அதனுடைய அந்த ரேஷன் கடையினுடைய கணக்கு எழுதுறவர் வந்து சொல்கிறாரு. ஸோ நான் மறுபடியும் வந்து அதில் குறிப்பிட்டிருக்க புகார் நம்பருக்கு நேராக தாசில்தாருக்கு கால் பண்ணுறேன். தாசில்தாருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜியோ இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஜியோ இருக்கிறதா எனக்கு தெரியலை, அப்படி ஜியோ எதுவும் இருந்துன்னா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட நான் கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அப்படி ஜியோ எதுவும் கிடையாது சார், நீங்கள் வாங்கிக்கிடலாம், ரேகை விழாத பட்சத்தில் பெரியவங்க வந்து வாங்கிக்கிடுங்கன்னு சொல்ல முடியும். மற்றபடி சின்ன குழந்தைங்க வாங்கக்கூடாதுங்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அவங்க கொடுத்துருக்கிற அந்த பயோமெட்ரிக் மிஷினில் வந்து கைரேகை வந்து பதிவாகாத பட்சத்தில் பெரியவங்க வந்து வாங்கிக்கிடலாம். மற்றபடி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறது எந்த ஒரு ஜீவமும் கிடையாது, அப்படி எந்த ஒரு ரூலும் கிடையாது, விதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி இதை வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இப்படி நீங்கள் வசிக்கிற ஏரியாவில் உங்கள் கடையில் ரேஷன் கடையில் வந்து கவர்மெண்ட் நிர்ணயித்திருக்க பொருட்களோட எக்ஸ்ட்ராவோட பொருட்களை வந்து வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தினாலோ இல்லை இந்த மாதிரி சின்ன குழந்தைகள் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலோ கடையில் எழுதியிருக்கிற புகார் நம்பருக்கு கூப்பிட்டு புகார் தெரிவிக்கலாம். அதில் வந்து உடனே நடவடிக்கை எடுப்பாங்க.